மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன? இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத செயல்பாடை கிரகங்கள் உணர்த்துகிறது என்பது பார்ப்போம். அதாவது மகர ராசியில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டுங்க. எப்படி மிதுன ராசிக்கு ஒரு சிறப்பு உண்டோ அதே போல் தான் மகர ராசிக்குன்னு ஒரு சிறப்பு உண்டு. அதாவது திரு என்று அழைக்கக்கூடிய, அதாவது ஒரு உயர் மரியாதையுடன் அழைப்போம் பார்த்தீங்களா, அந்த திரு அந்த திரு என்று அழைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நட்சத்திரம் இருக்கிற ராசி நம்முடைய மகர ராசி, திருவோண நட்சத்திரம். அப்போ மகர ராசிக்காரங்களை இயற்கையாகவே உடன் இருப்பவர்கள் ஒரு மரியாதையுடன் நடத்தினால், அன்புடன் நடத்தினால் மகர ராசிக்காரங்க உணர்வுபூர்வமாகவே எல்லா விஷயங்களும் விட்டு கொடுத்துருவீங்க. உங்கள்கிட்ட ஒருத்தவங்க அன்பை காட்டிட்டா மட்டும் போதும், அன்பாக பாசமாக பேசிட்டா மட்டும் போதும், உங்களை அறியாமல் நீங்கள் நிறையா விஷயங்களை அவங்களுக்கு கொடுத்துருவீங்க. அப்போ ஓகே, இவங்களுடைய கேரக்டரு இதுதான், இவங்களுக்கு நம்ம ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி வெளிப்படுத்துவோங்கிற செயல்பாடில் என்ன பண்ணுவாங்க, உடன் இருப்பவங்க உங்களை பயன்படுத்திக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட மிக சிறப்பான தன்மை கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் துவக்கத்தில் சூரிய பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். புதனுடன் சேர்ந்து சூரியன். அப்போ வேலை, அரசாங்க வேலைக்கு நீங்கள் முயற்சி எடுத்தால் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலையில் பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்கன்னா சரியான நபரை கரெக்டான முறையில் நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா இந்த மாதம் அரசாங்க உதவியுடன் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடு உண்டு. புதிய இடம் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. ஏக்கர் கணக்கில் வாங்கினேன் அப்படிங்கிற வார்த்தையை இந்த மாதம் நீங்கள் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலை கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. மகிழ்ச்சிகள் இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு பதினேழாம் தேதி வரையும் அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு. எதை செய்வதாக இருந்தாலும் அப்படியே சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களை அனைவரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் ஒரு மாற்றம் எதிர்பார்க்க முடியும். அதே போல் தொழில் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிலையான வெற்றி காண்பதற்கான ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் நேர்மையான முறையில் மற்றவர்களை காயப்படுத்தாமல், மற்றவர்களிடம் பொய் சொல்லாமல் நேர்மையான முறையில் நீங்கள் செய்கிற அத்தனை விதமான தொழிலிலும் உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். காதலை சொல்லலாமா வேண்டாமா? காதலை சொன்னால் ஏதாவது சிக்கல் வந்துருமோ, காதலை சொன்னால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் உறுதியாக காதலை வெளிப்படுத்துவதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு.
கிரகங்கள் ரீதியாக காதலில் சிக்கல்கள் வராது. ஆனால் காதல் வெற்றி பெறுமா வராதா அப்படிங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஓகேவா? அப்போ உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது உங்களுடைய எதிர் பார்ட்னர் வந்து அன்பு காட்டுவதற்கான இயற்கையான சூழ்நிலை உருவாகிறது. மகிழ்ச்சிகளுக்காக அதிகமாக நீங்கள் நேரம் ஒதுக்குவதற்கான சூழ்நிலை உண்டாகிறது. பொருளாதார விஷயங்களில் ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகிறது. இப்போ இவ்வளோ நல்ல நன்மையான சூழ்நிலைகள் உருவாகும் பொழுது நம்முடைய மகராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் ஒரு விஷயத்தை செய்வதற்காக ஒரு நீங்கள் செயல்பாடு செய்கிறீங்கன்னா அந்த விஷயத்துக்காக கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ முதலையே என்ன பண்ணுங்கன்னா ப்ராப்பராக பிளான் பண்ணி எடுத்து வச்சு பண்ணிங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் பதினேழாம் தேதிக்கு மேலே அரசாங்கத்துக்கு எதிராகவோ அரசாங்கம் சார்ந்த விஷயங்களுக்கு எதிராகவோ எக்காரணம் கொண்டு எந்த விஷயங்களும் செஞ்சிடக்கூடாது. அப்படி செய்யும் பட்சத்தில் நீங்கள் உறுதியாக அதற்கான பிராப்தத்தை பெற வேண்டிய சூழ்நிலை ஜாதகத்தில் உண்டு. உறவினர்கள் நண்பர்களிடம் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்வது நல்லது. புதிய நண்பர்கள் வர்றாங்கன்னா என்ட்ரி பண்ணுறதுக்கு முன்னாடியே டோட்டல் ஹிஸ்ட்ரியை வாங்கி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகே அல்லது அன் லைக் அண்ட் அன்லைக் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செயல்படுத்திக்கிட்டீங்கன்னா மகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு மகத்துவமான சிறப்பான மாதமாக உறுதியாக இருக்கும். மகராசி என்பவர்கள் நினைத்ததை நினைத்த மாதிரி சிறப்பாக முடிக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் கோச்சார கிரகங்கள் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை தற்போது பார்த்துருக்கோம். இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றமும் ஏற்றமும் முன்னேற்றமும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதை தாண்டி ஒரு எண்பது சதவீதம் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போ உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக, கோச்சார கிரகங்களுடைய ரீதியாக மற்றும் தசாபுத்தி ரீதியாக, உங்களுடைய லக்ன ரீதியாக, தற்போது நடக்கும் சூட்சமங்கள் அடிப்படை ரீதியாக உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கம்பெனிலேருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் தருவாங்க. அவங்க அட்டன் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்த பிறகு என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்ன பண்ண முடியும், தெளிவாக உங்களுக்கு நான் எடுத்துரைக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. மறக்காமல் உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும், எதிர்காலத்தில் உள்ள பிரச்சனைகளெல்லாம் சரி செய்யணும், கடந்த காலத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.